என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டிற்குள் என் காலடி பதிந்தது. இனி உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். இழந்துவிட்டேன், இனி எனக்கென்று எதுவுமில்லை, யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. உனது நஷ்டத்திற்கு நானே பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒவ்வொரு இழப்பும் உனக்கு நன்மையே. என்னுடைய பக்தர்களுக்கு தீங்கு நேரிட நான் ஒருபொழுதும் விடமாட்டேன். என்னுடைய பக்தர்களை நானே கவனித்து கொள்ள வேண்டும். ஒரு பக்தன் விழும் நிலையில் இருந்தால் நான் நான்கு கரங்களை நீட்டி காக்கின்றேன். அவனை விழ விடவே மாட்டேன். தைரியமாக இரு. என்னையே புகலிடமாக கொண்ட பக்தர்களின் துணையாக என்றும் நானே இருக்கின்றேன். நீ என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேர்வு செய்யப்பட்டவர் என்பதை உணர்ந்து தைரியத்தோடு இரு. என் பிள்ளையே, நீ எத்தனை கல்வியை கற்றாலும் அடிப்படையில் நீ உணர வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அது இது நிலையானது மற்றும் எது நிலையற்றது வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மைதான். நிலையானதை நீ எவ்வளவு விரட்டினாலுமே உன்னை விட்டு விலகவே விலகாது. நிலையற்றதை நீ எவ்வளவுதான் இழுத்து இழுத்து பிடித்தாலும் அது உன்னிடம் தங்காது. இந்த உண்மையை மட்டும் நீ புரிந்து கொள். எந்த நல்ல காரியங்களுக்காக நீ சென்றாலும் என்னுடைய விபூதியை உன் கையோடு எடுத்து சென்றால் உனக்கு வெற்றி நிச்சயம். என்னுடைய விபூதி உன் விதியையே மாற்றும். என் தங்கமே, உன்னுடைய போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன்னுடைய மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கிறாய். நான் ஒருவன் இங்கு உனக்காகவே இருக்கின்றேன். பாரத்தை என் மீது சுமத்து சாந்தி ஏற்படும். என்னுடைய பிள்ளையே, உன்னை தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று கலங்காதே தங்கமே. என்னுடைய பக்தர்களை கை தூக்கிவிட நானே இருக்கின்றேன். என்றும் உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய். கவலைப்படாமல் இரு. இன்றிலிருந்து உன்னுடைய கஷ்டங்கள் நீங்கி உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். சத்தியமும் நியாயமும் உன்னோடு உண்டு. அதனால் உனக்கு துணையாக நானே உண்டு. இந்த பிரபஞ்சம் முழுவதும் என்னுடைய கை. இதில் உனக்கு எல்லா நல்ல விஷயங்களிலும் பூரண உரிமை உண்டு. இந்த உலகம் உன்னுடையது. நல்ல செயல்களுக்கு மற்றவர்கள் அங்கீகாரம் தரவில்லை என்று வருந்தாதே என் தங்கமே. உன்னுடைய ஒவ்வொரு செயலும் நான் அறிவேன். உனது செயலுக்கான அங்கீகாரம் நானே தருகின்றேன். என் தங்கமே, தர்மம், புகழ், சுகம், சொர்க்கம் இவற்றின் மேன்மை என்ன என்பதை அறிவாயா?
தர்மத்தின் சிறப்பு அதை நினைத்தவுடனே கொடுப்பதில்தான் இருக்கிறது. புகழின் மேன்மை சத்தியமாக வாழ்வதில் இருக்கிறது. சுகத்தின் மேன்மை நம் நாணயமாகவும் ஒழுக்கமாகவும் வாழ்வதில் இருக்கிறது. இவை அனைத்தும் நம்மிடமிருந்தால் சொர்க்கம்தான். எந்த நிலைமையிலும் உனக்கு உனக்கு கிடைக்க வேண்டியது உனக்கு கிடைக்கும். உன்னிடம் இருப்பது எல்லாம் நானே தந்தது. என் பிள்ளையே, அழும் நிலை வந்தால் என்னிடம் சொல்லி அழுதுவிடு. அடுத்தவரிடம் சொல்லி ஒரு பொழுதும் அழாதே. அவமானம் மட்டுமே உனக்கு மிஞ்சும். உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பி கொண்டிருக்காதே. நீ தூக்கி எறியப்படும் பொழுது இறைவன் உன்னை தூக்கி விடுகிறார் என்பதை மறந்து விடாதே தங்கமே. என்னுடைய கருணைக்கு அளவில்லை. யாருக்கு எவ்வளவு வேண்டுமோ, எப்படி தர வேண்டுமோ அப்படி அனுபவிக்க பூரண நம்பிக்கை உண்டு. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே. உனக்கு துணையாக இருப்பவர் எவ்வளவு பெரியவர் என்று அந்த சோதனையிடம் சொல். நிச்சயமாக உன்னுடைய சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறும் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது என் தங்கமே. இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது. நீ ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய்.